இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியானது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம் ஈஸியாக. பசங்களுக்கு ஸ்வீட்டு கேட்டால் நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க. இதுக்கு ரொம்ப நம்மளுக்கு பொருள் தேவையில்ல, கேரட் இருந்தால் போதுங்க. நம்ம கேரட் அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கிண்ணத்தில் வந்து கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன் பெருசு பெருசாக. 2 கப்பு வந்துச்சு இந்த கேரட் வந்து. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கேரட் எடுத்துக்கோங்க. 2 கப்புக்கு 2 கப் பால் எடுத்திருக்கேன். 3 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க வேக வச்சு. இதில் உப்பு எதுவும் சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்த்துட்டிங்கனாக்கா பால் வந்து கெட்டு போயிடும், நம்மளுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்காது பால். உப்பு சேர்த்துறாதீங்க. உப்பு சேர்க்காம வேக வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கேரட் வெந்துருச்சு. நம்ம திறந்து பார்த்தாச்சு. நல்லா கேரட் நல்லா வெந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இது நம்ம வந்து வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சாஃப்டாக. ரொம்ப வந்து நம்மளுக்கு நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு சுற்று சுற்றினாலும் நைஸாக ஆகிடும். இதில் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து பால் பவுட்ரு எடுத்திருக்கேன். பால் பவுட்ரு இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, பால் பவுட்ரு சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நான் இருந்துச்சு சேர்த்துருக்கேன். இப்போ அதே 1/4 கப் ஒரு 3 ஸ்பூன் வருங்க கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். நம்ம பால் வந்து அது சூடாக இருக்கிறப்ப சேர்த்துறாதீங்க, ஒரு மாதிரி கெட்டி கெட்டி ஆகிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் சேர்த்துக்கோங்க. அந்த பவுட்ரை கோதுமை மாவை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து முந்திரி பருப்பும் திராட்சை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நெய்யே நீங்கள் சேர்க்கணுன்ட்டு ஃபுல்லாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நெய் கொஞ்சம், ஆயில் கொஞ்சம், சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. ஃப்ளேவர் இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. நல்லா முந்திரி திராட்சை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே நெய்யில் வந்து நம்ம பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அதை நம்ம வந்து கேரட் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இது மாதிரி நம்ம அல்வா செய்யலாம். கேரட்டு துருவியும் நம்ம அல்வா செய்யலாம். ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அது கொஞ்சம் டக்குன்னு செஞ்சிடலாம் துருவி செய்கிறது. இது கிளறிக்கிட்டே இருக்கணும் கெட்டித்தன்மை வர வரைக்கும். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது உடனே நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம், ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் பாருங்கள் பால், அதை சேர்த்துக்கலாம். இந்த நேரம் உங்களுக்கு கலர் கம்மியாக இருந்துச்சுனாக்கா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாங்க. எல்லோ கலர் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆரஞ்சு கலர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. 2 கப்பு கேரட்டுக்கு வந்து 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நீங்கள் சேர்த்துறாதீங்க, ரொம்ப இனிப்பு அதிகமாக இருக்கும், திகட்டும், சாப்பிட முடியாது. இதுவே கரெக்டாக இருந்துச்சு இந்த இனிப்பே எனக்கு.
ஆனால் அதிகம் சேர்க்குறாங்க ஒவ்வொருத்தவங்க, அது நான் அதிகமாக இனிக்கும். நம்ம கொஞ்சம் இந்த இனிப்பே எனக்கு அதிகமாக இருந்துச்சு. இனிப்பு அதிகம் சாப்பிட மாட்டாங்க ஒவ்வொருத்தவங்க, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இனிப்பு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. இதுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்க லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். 2 ஏலக்காய் வந்து நசுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நெய் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விட்டுக்கலாம். நெய்யும் ஆயிலும் கலந்து தாங்க நான் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். இல்லாட்டி பிசு பிசுன்னு நல்லா இருக்காது, களி மாதிரி ஆகிடும். இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் பிஸ்தா எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வந்து நட்ஸ் இருந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் ஆயிலும் நெய்யும் சேர்த்துக்கிட்டோங்க. சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடும். கேரட் இருந்துச்சுனாக்கா நம்மள்ட்ட ஒரு 3 கேரட் இருந்தால் கூட பசங்களுக்கு வந்து ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. நம்ம வந்து கடையில் தான் வாங்கி கொடுக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற கேரட்டை வச்சு கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஈஸியாக பார்த்துருங்க. எண்ணெயும் ஆயில் சேர்த்தோன்னே நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த நேரம் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரேயில் வந்து கொட்டிக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம அப்படியே கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் நட்ஸ் வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இந்த ட்ரேயில் வச்சேன், ரொம்ப எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து வேறு இதில் மாற்றிக்கிட்டேன். அல்வா வந்து நம்மளுக்கு எப்படியுமே கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை தானேங்க இருக்கும். அதனால் அப்புறம் நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுட்டேன். நம்மளுக்கு வந்து இது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க இந்த அல்வா வந்து. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நெய் எண்ணெயும் சேர்த்துருக்கோம். இது மாதிரி கேரட் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.